அது பிப்ரவரி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சென்னை கோயம்பேட் மார்க்கெட் பின்னாடி இருக்க மாதா கோவில் கிட்ட ஒரு ஆட்டோ ராத்திரி பன்னெண்டு மணிக்கு தனியாக நின்று இருக்கு. எப்பயும் மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்க அந்த ஏரியா நைட் மட்டும் ஆள் நடமாட்டமே இல்லாமல் ரொம்ப அமைதியாக இருக்கும். அப்படி யாருமே இல்லாத அந்த ஏரியாவில் நின்றுட்டு இருந்த ஆட்டோல இருந்து ஐம்பத்தஞ்சு வயது ஆட்டோ டிரைவர் கீழே இறங்குறாரு. அந்த ரோடோட ரெண்டு பக்கமும் எதையோ எதிர்பார்த்து நின்றுட்டு இருந்த அந்த ஆட்டோ டிரைவர் தூரத்தில் ஒரு ஆட்டோ வரதை கவனிக்கிறாரு. வேக வேகமாக அந்த ஆட்டோ முன்னாடி வந்து நின்று அந்த ஆட்டோ டிரைவர் கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்குறாரு. என் ஆட்டோல பெட்ரோல் காலி ஆகிடுச்சு, நான் கூட்டிட்டு வந்த சவாரியை ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க ஃப்ரீயா இருந்தால் அவங்க கேட்குற இடத்துல கூட்டிட்டு போய் விட முடியுமான்னு சொல்லி கேட்குறாரு. இதை கேட்ட ஆட்டோ டிரைவர் மோகன் அப்போதைக்கு அவருக்கு எந்த சவாரியும் இல்லைன்றதுனால சரி வர சொல்லுங்க நான் இறக்கி விடுறேன்னு சொல்றாரு. உடனே அவசர அவசரமா பேசஞ்சரோட எல்லா லக்கேஜையும் எடுத்து மோகனோட ஆட்டோக்குள்ள ஏத்துறாரு. ஆட்டோக்குள்ள இருந்து அந்த பேசஞ்சர் இறங்குறப்பதான் மோகனுக்கே தெரிய வருது, பேசஞ்சர் பதினாறுல இருந்து பதினெட்டு வயசு வரைக்கும் இருக்க ஒரு சின்ன பொண்ணு. ஆனா மோகனோட ஆட்டோக்குள்ள ஏறத்துக்கு அந்த பொண்ணு ரொம்ப ஹெசிடேட் பண்ணி நின்றுட்டு இருந்தாங்க. அவங்கள பார்க்க ரொம்ப டயர்டா கண்ணெல்லாம் செவந்து அப்நார்மலா இருந்திருக்காங்க. மனசுல ஒரு விதமான தயக்கம். மோகன் கிட்ட உங்களுக்கு ஹிந்தி தெரியுமான்னு கேட்குறாங்க. மோகன் இம்மிடியட்டா ஆ எனக்கு ஹிந்தி தெரியும்னு ஹிந்தியில பதில் சொல்றாரு. அப்பதான் அந்த பொண்ணு மோகனோட ஆட்டோல ஏறி உக்காடுறாங்க. மோகன் ஆட்டோவை ஸ்டார்ட் பண்ணி வழக்கம் போல பேசஞ்சர் கிட்ட எந்த ஒரு பேச்சும் கொடுக்காம அமைதியா போயிட்டு இருக்காரு. ஆனா ஒரு நூறு மீட்டர் கூட தாண்டி இருக்க மாட்டாரு. ஆட்டோக்குள்ள உக்காந்துட்டு இருந்த அந்த பொண்ணு திடீர்னு கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. அதை பார்த்து பயந்து போன மோகன் எதுக்காக அழுறீங்க, ஏதாச்சும் பிரச்சனையான்னு கேட்கிறாரு. ஆனா அந்த பொண்ணு எதுக்கும் பதில் கொடுக்காம ரொம்ப அழுதுட்டு இருக்காங்க. உடனே ஆட்டோவை நிப்பாட்டி சொல்லுமா என்னாச்சு, ஏதாச்சும் உதவி தேவைப்படுதான்னு கேட்குறப்போ அந்த பொண்ணு பையா என்னை பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல ட்ராப் பண்ண முடியுமான்னு கேட்குறாங்க. இந்த பொண்ணு ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிட்டு இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்ட மோகன் சரி கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு இமீடியட்டா மதுரவாயல் பைபாஸ் பக்கம் ஆட்டோவை திருப்பி அங்க இருந்த ஒரு டீ கடையில வண்டியை நிறுத்தி போலீஸ் ஸ்டேஷன் எங்க இருக்குன்னு சொல்லி விசாரிக்கிறாரு. அப்போ மோகனோட ஃபோன் ரிங் ஆகுது. அட்டன் பண்ணா உங்க ஆட்டோல இருக்க பொண்ணை உடனே எம்ஜிஆர் யூனிவர்சிட்டிக்கு கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. எதுக்காக அந்த பொண்ணை எம்ஜிஆர் யூனிவர்சிட்டிக்கு கூட்டிட்டு வர சொல்றாங்க, அதுவும் நடுராத்திரியில? வாங்க இந்த வீடியோல எல்லாத்தையும் டீட்டெயில்டாக பார்ப்போம். Hello crime fam, welcome to Candlelight Crimes. மோகனோட ஆட்டோவில் ஏறினதுக்கு கரெக்டாக நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி அந்த பொண்ணு சேலம்ல இருந்து பஸ்ஸில் வந்து கேளம்பாக்கம் ஸ்டாப்பில் இறங்கியிருக்கா. யூஸ்வலாக பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போகாமல் ஆப்போசிட் சைடில் தான் நிப்பாட்டுவாங்க. அது ரொம்ப காமன் தான். ஆப்போசிட் சைடில் டவுன் பஸ், ஆட்டோஸ்னு எல்லாமே ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். ஸோ அந்த பொண்ணும் Kilambakkam bus ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட் ரோட்டில் தான் இறங்கியிருக்கா. ஆனால் அவள் நினச்சதுக்கு மாறா பஸ் ஸ்டாப்பில் ரொம்ப கூட்டம்லாம் இல்லாமல் அவள் மட்டும் தனியாக நைட்டு பன்னெண்டு மணிக்கு அங்கே நின்றுட்டு இருந்திருக்கா. வெஸ்ட் பெங்காலை சேர்ந்த இந்த பதினெட்டு வயசு பொண்ணு ஃபர்ஸ்ட் டைம் சென்னைக்கு மாதா மாதாவரம்ல இருக்க அவங்க ஃப்ரெண்டுக்கு குழந்தை பிறந்திருக்குன்னு பார்க்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு இங்கிலீஷும் ஹிந்தி மட்டும்தான் தெரியும், தமிழ் தெரியாது. அப்பதான் நான் இன்ட்ரோல சொன்ன மாதிரி கோயம்பேட்டில் பெட்ரோல் காலி ஆகிடுச்சுன்னு ஆட்டோ மாற்றி விட்ட அதே ஆட்டோ அந்த பொண்ணு நின்றுட்டு இருந்த ரோட்ல வந்திருக்கு. அந்த பொண்ணு பக்கத்துல வண்டியை நிப்பாட்டி எங்க போகணும்னு கேட்குறான். அந்த பொண்ணு இங்கிலீஷ்ல மாதாவரம் போகணும்னு சொல்றாங்க. நமக்கு தான் தெரியுமே அடுத்து என்ன நடக்கும்னு. ஆட்டோவை அங்கேயே நிறுத்தி வாங்க போகலாம், நான் ட்ராப் பண்றேன்னு சொல்லி எவ்வளோ கேட்டு பார்க்குறான். அந்த பொண்ணுக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, வேணான்னு ஹிந்தியில சொல்றாங்க. இப்போ அந்த பொண்ணுக்கு தமிழ் தெரியாதுன்றதை தெரிஞ்சுக்கிட்ட ஆட்டோ டிரைவர் சைகை மூலியமா இதுக்கு மேலே இங்கே ஆட்டோவோ இல்லை பஸ்ஸோ வராதுன்னு சொல்றாரு. அந்த பொண்ணு தயங்கி நிற்கிறத நோட்டீஸ் பண்ண டிரைவர் ஆட்டோல இருந்து இறங்கி அவங்களோட லக்கேஜ் எல்லாத்தையும் எடுத்து ஆட்டோல ஏற்றி வாங்க போகலான்னு சொல்லி ரொம்ப கம்பல் பண்ணியிருக்காரு. அவ்வளோ நேரம் தனியாக நின்றுட்டு இருந்தப்போ வராத பயம் இப்போ ஆட்டோல ஏறினதும் வருது. ஒரு சேஃபர் சைடுக்கு அவங்களோட லைவ் லொக்கேஷன் அவங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்றாங்க. ஆனால் ஆட்டோல ஏறின அஞ்சு நிமிஷத்துலயே அந்த ஆட்டோ டிரைவரோட பிளான்ல சிக்க போறாங்கன்றது அப்போ அவங்களுக்கு தெரியல. அவங்க ஃப்ரெண்டும் லைவ் லொக்கேஷனை கண்டினியூஸாக ட்ராக் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே சமயம் டிரைவரும் அவரோட பிளானை எக்ஸிக்யூட் பண்றாரு. ஆட்டோ கிளம்புன கொஞ்ச நேரத்திலே டிரைவர் ரெண்டு கால் பண்றாரு. அவர் பேசிட்டு வச்ச ஃபைவ் மினிட்ஸ்ல ஆட்டோ ஒரு இடத்துல ஸ்லோ ஆகுது. அப்போ திடீர்னு ரெண்டு பேர் ஆட்டோவோட ரெண்டு சைட்ல இருந்தும் ஏறி அந்த பொண்ணை லாக் பண்ண மாதிரி உக்காடுறாங்க. ரெண்டு பேருக்கும் வயசு ஒரு நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பது இருக்கும். பொண்ணுக்கு தமிழ் தெரியாதுன்றத அட்வான்டேஜா எடுத்துக்கிட்ட ஆட்டோ டிரைவர் எந்த ஒரு பயமும் இல்லாம அவங்க முன்னாடியே போன்ல எல்லா பிளானும் போட்டாரு. உடனே அந்த பொண்ணு பயந்து கத்த ட்ரை பண்றப்போ பக்கத்துல இருந்த ஒருத்தன் கையில வச்சிருந்த கத்தியை எடுத்து அவங்க கழுத்துல வச்சு கத்துனா கொஞ்சம் கூட யோசிக்காம கிழிச்சிருவேன்னு சொல்லி மிரட்டியிருக்கான். பயத்துல கத்துறதை நிப்பாட்டின உடனே ரெண்டு பேரும் அந்த பொண்ணை தகாத முறையில தொட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பொண்ணு எதிர்த்து சண்டை போட ட்ரை பண்றப்போ கழுத்துல இருந்த கத்தி லைட்டா கிழிச்சு ரத்தமும் வந்திருக்கு. இன்னொரு பக்கம் லைவ் லொகேஷனை ஃபாலோ பண்ணிட்டு இருந்த ஃப்ரெண்ட் மதுரவாயில இருந்து ரூட் மாறி வேற லொகேஷனுக்கு போறதை நோட்டீஸ் பண்ணியிருக்காங்க. குழம்பி போயிருக்கப்போ அந்த லைவ் லொகேஷன் கட் ஆகுது. ஃபோன் பண்ணி பார்க்குறப்போ ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வந்திருக்கு. லைவ் லொகேஷன் கட் ஆகிடுச்சு, ஃபோனும் சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு. சுச்சுவேஷனோட சீரியஸ்னஸை புரிஞ்சுக்கிட்ட ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் உடனே நூறுக்கு கால் அடிக்கிறாரு. உடனே இந்த விஷயம் மதுரவாயல் போலீஸ் டிபார்ட்மெண்ட்க்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. அண்ட் அவங்க தாம்பரம் கமிஷனருக்கு ரிப்போர்ட் பண்றாங்க. இப்போ மொத்தம் ஆறு ஸ்பெஷல் டீமை வச்சு தேட ஆரம்பிக்கிறாங்க. மதுரவாயில இருந்து ஜஸ்ட் ஃபோர் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்க நேர்குன்றம்ல தான் இப்போ அந்த ஆட்டோ நின்று இருக்கு. வண்டலூர்ல இருந்து நேர்குன்றம் வரைக்கும் ஓடிட்டு இருந்த ஆட்டோலயே வச்சு அந்த பொண்ணை பின்னாடி உட்காந்து ரெண்டு பேரும் செக்ஷுவல் அசால்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நேர்குன்றம் கிட்ட வண்டியை நிறுத்தி அந்த மூணு பேரும் அந்த பொண்ணு கிட்ட தவறா நடந்துக்கிறாங்க.
ஒரு பெண் எந்த ஒரு சுச்சுவேஷனில் மாட்டக்கூடாதுன்னு எப்பயும் கவனத்தோட இருப்பாங்களோ அந்த ஒரு மூணு அரக்கர்கள் கிட்ட அந்த பொண்ணு மாட்டிகிட்டு இருக்கா. அவங்களுக்கு தெரியும் அந்த பொண்ணு யாருக்கோ லைவ் லொக்கேஷனை ஷேர் பண்ணியிருக்கான்னு. ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆனதுனால அதை பெருசாக கண்டுக்கல. இப்போ கொஞ்ச நேரம் ஆனதும் அந்த மூணு பேருக்கும் பயம் வருது, யாராச்சும் அவளை தேடிட்டு வருவாங்களோன்னு. உடனே அந்த பொண்ணை ஒரே இடத்துல வைக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணுறாங்க. வேற ஒரு லொக்கேஷன் போயிட்டு அங்கேருந்து அந்த பொண்ணை வேற ஒரு ஆட்டோவில் மாற்றி விட்டு எஸ்கேப் ஆகிடலாம்னு நினைக்கிறாங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த ஆட்டோ கரெக்டாக இரவு பதினோரு மணிக்கு நேர்குன்றம்ல இருந்து கிளம்புது. போகிற வழியிலேயே அந்த ரெண்டு பேரும் பாதியிலே இறங்கிடுறாங்க. அந்த ஆட்டோ டிரைவர் மட்டும் மார்க்கெட் கிட்ட போயிட்டு வேற ஒரு வண்டிக்காக காத்துட்டு இருக்காரு. அப்பதான் இன்னொரு சவாரியை முடிச்சுட்டு அந்த வழியா வந்த ஆட்டோ டிரைவர் மோகனோட வண்டியில அந்த பொண்ணை ஏத்துறாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணு மோகன் கிட்ட போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போக சொல்லி சொல்லியிருக்காங்க. போற வழியில ஆட்டோல போனை சார்ஜ் போட்டுட்டு உடனே ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லாத்தையும் சொல்லி அழுகுறாங்க. இதெல்லாம் கேட்டு பதறி போன ஃப்ரெண்ட் இப்ப நீ எங்க இருக்கன்னு கேட்டதுக்கு கூட பதில் சொல்ல முடியாம அழுதுட்டு இருந்திருக்காங்க. நிலைமையை புரிஞ்சுக்கிட்ட ஆட்டோ டிரைவர் மோகன் அவங்க கிட்ட இருந்து போனை வாங்கி நாங்க இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு இருக்கோம்னு சொல்றாரு. இந்த டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிட்ட ஃப்ரெண்ட் உடனே கமிஷனர் கிட்ட நடந்ததை சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் மதுரவாயல் பைபாஸ்ல இருந்த டீ கடையில வண்டியை நிறுத்தி போலீஸ் ஸ்டேஷன் எங்க இருக்குன்னு விசாரிச்சுட்டு இருந்த மோகனுக்கு கமிஷனர் விக்டிம் அவர் கூட தான் இருக்காங்களான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்க வீடியோ கால் பண்றாரு. கமிஷனர் அந்த பொண்ணு கிட்ட வீடியோ கால்ல பேசிட்டு மோகன் கிட்ட உடனே அந்த பொண்ணை கூட்டிட்டு எம்ஜிஆர் யூனிவர்சிட்டிக்கு வர சொல்லி சொல்றாரு. அங்க போனப்போ கமிஷனர், அந்த சர்ச் டீம், அப்புறம் அந்த பொண்ணோட ஃப்ரெண்ட், அவங்களோட ஹஸ்பண்டு நிறைய பேர் அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. கமிஷனர் அந்த பொண்ணை கவுன்சிலிங் அண்ட் மெடிக்கல் எக்ஸாமினேஷனுக்கு அனுப்பி வச்சுட்டு மோகனோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு, உன் ஆட்டோல ஏத்தி விட்ட அந்த ஆட்டோ டிரைவரை பத்தி தெரியுமா, அவனை எங்கேயாச்சும் பார்த்துருக்கியா, நேரில் பார்த்தா அவனை அடையாளம் சொல்ல முடியுமான்னு கேட்குறாரு. சார், எனக்கு அவனை பார்த்தா சந்தேகமா இருக்கு, அவன் ஆட்டோ டிரைவர் மாதிரியே தெரியல, அவன் போட்டிருந்த காக்கி ட்ரெஸ் கூட ஆட்டோ டிரைவருங்க போடுறது கிடையாதுன்னு சொல்றாரு. கூடவே அந்த பொண்ணை நான் ஆட்டோல ஏற்றின இடத்துல ஒரு சிசிடிவி கேமரா இருக்கிறத நோட் பண்ணன்ற ஒரு குரூஷியல் இன்ஃபர்மேஷனையும் கொடுக்குறாரு. அந்த இன்ஃபர்மேஷனை வச்சு சிசிடிவி கேமராவை செக் பண்றப்போ அந்த ஆட்டோவோட டீட்டெயில்ஸ் அண்ட் டிரைவரோட முகம் நல்லா தெளிவாக கேப்சர் ஆகியிருக்கு. அதே சமயம் கூடுவாஞ்சேரி ஆல் விமன் போலீஸ் இந்த கேஸை விசாரிக்க ஹாஸ்பிட்டலில் இருந்த விக்டிம் கிட்ட அவங்க மெடிக்கல் எக்ஸாமினேஷன் முடிஞ்சதும் இன்ட்ராகேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பொண்ணு கேளம்பாக்கம் பஸ் ஸ்டாப்ல இறங்குனதுல இருந்து ஆட்டோ டிரைவர் மோகன் ஆட்டோல ஏறின வரைக்கும் எல்லா விஷயத்தையும் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுக்குறாங்க. ஆட்டோ டீட்டெயில்ஸ் வச்சு அது ராயப்பேட்டாவை சேர்ந்த வெங்கடேஷ்ன்ற ஒருத்தரோட ஆட்டோன்னும் கண்டுபிடிக்கிறாங்க. அன்னைக்கு ஆட்டோவை ஓட்டுனது வெங்கடேஷான்னு தெரிஞ்சிக்க அவன் வீட்டுக்கு போனப்போ வெங்கடேஷ் ஆல்ரெடி தலைமறைவாகிட்டு இருக்கான். மற்ற எல்லா ஏரியாவோட சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் செக் பண்ணி பிப்ரவரி அஞ்சாம் தேதி அன்னைக்கு அவன் கூட இருந்த ரெண்டு பேர் யாருன்னு கண்டுபிடிச்சி அவங்கள அரெஸ்ட் பண்றாங்க. பிரைமரி அக்யூஸ்ட் ஆட்டோ டிரைவர் முத்தமிழ் செல்வனையும் டயாலன் அப்படின்ற இன்னொரு அக்யூஸ்டையும் போலீஸ் கண்டுபிடிச்சி அவங்கள பிடிக்க போறப்போ அவங்க தப்பிக்க முயற்சி பண்ணதுல முத்தமிழ் செல்வனோட கால்லையும் டயாலனோட கை கால்லையும் அடிபட்டு இருக்கு. அவங்க ரெண்டு பேரையும் வச்சு வெங்கடேஷ் எங்க தலைமறைவாயிருக்கான்றதை தெரிஞ்சுக்கிட்டு அவனையும் அரெஸ்ட் பண்றாங்க.
இந்த கேஸோட கோர்ட் ட்ரையல் இன்னும் நடந்துட்டு தான் இருக்கு. இந்த ஒரு கேஸோட இந்த மாதிரி தவறுகள் நடக்கிறது முடிஞ்சிரும்னு நினைக்கிறீங்களா? என்னதான் போலீஸும் கோர்ட்டும் முடிஞ்ச அளவுக்கு குற்றவாளிகளை கண்டுபிடிச்சி தண்டனை வாங்கி கொடுத்தாலும் இந்த மாதிரி வெறி பிடிச்ச நாய்கள் ரோட்ல இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. அதுகிட்ட இருந்து உங்களை காப்பாத்திக்கிறது உங்களோட கடமை தான். இந்த கேஸ்ல அந்த பொண்ணோட பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், உடனே ஃப்ரெண்டுக்கு லைவ் லொகேஷனை ஷேர் பண்ணது அவங்கள கண்டுபிடிக்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு. அண்ட் மோசமான ஆட்டோ டிரைவர்ஸ் மத்தியில் மோகன் மாதிரி நல்ல ஆட்டோ டிரைவர்ஸும் இருந்துட்டு தான் இருக்காங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட் காவலன் எஸ்ஓஎஸ்னு ஒரு ஆப் கூட லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ஆப் எல்லா பெண்களோட ஃபோன்லேயும் கண்டிப்பாக இருக்கணும். உங்களுக்கு ஆட்டோலேயோ இல்லை வெளியவோ இந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் ஏற்பட்டா எஸ்ஓஎஸ் பட்டனை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உடனே நீங்கள் இருக்க லொக்கேஷன் போலீஸ் கண்ட்ரோல் ரூமுக்கு போயிடும். நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் போலீஸ் உங்களை தேடி வந்துருவாங்க. அந்த பொண்ணை சேஃபாக போலீஸ் கிட்ட ஒப்படைச்ச ஆட்டோ டிரைவர் மோகனுக்கு நம்ம கண்டிப்பாக நன்றி சொல்லி ஆகணும். நீங்கள் இந்த மாதிரி கேஸில் என்ன பண்ணணும், எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு உங்கள் கருத்தை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிஸ்டர், அம்மான்னு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த சுவாரஸ்யமான கதையில் சந்திப்போம். Until then.